கோவையில் நடைபெற்ற அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் ரியல் எஸ்டேட் எழுச்சி தின மாநாட்டில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ரியல் எஸ்டேட் துறை சார்ந்த பலர் கலந்து கொண்டனர். அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் ரியல் எஸ்டேட் எழுச்சி தின மாநாடு அதன் தேசிய பொதுச் செயலாளர் நேரு நகர் நந்து தலைமையில் ஜென்னிஸ் ரெசிடென்சி ஓட்டல் அரங்கில் நடைபெற்றது. பேராவின் தேசிய செயலாளர் செந்தில்குமார் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் ஜெயச்சந்திரன், சந்திரசேகர், ஜெயம் லேண்ட் கண்ணன், வினோத் சிங் ரத்தோர், கண்ணன் நந்தகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் நிறுவனர் தேசிய தலைவர் டாக்டர் ஆ. ஹென்றி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இவ்விழாவிற்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக தமிழக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி காணொலி வாயிலாக கலந்து கொண்டு நேரலையில் சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், ரியல் எஸ்டேட் துறை மற்றும் கட்டுமானம் தொடர்பான வளர்ச்சியில் தமிழக அரசு கூடுதல் கவனம் எடுத்து வருவதாக கூறினார். தொடர்ந்து நடைபெற்ற மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்ந்த தீர்மானங்களாக, சென்னைக்கு அடுத்தபடியாக கோவை மாவட்டத்திற்கென கோவை புறநகர் வளர்ச்சி குழுமத்தை ஏற்படுத்தியது மற்றும் 30 ஆண்டுகளுக்கு பிறகு முழுமை திட்டத்திற்கான அறிவிப்பு தந்து அதற்கு 60 நாட்கள் அவகாசம் கொடுத்துள்ள தமிழ்நாட்டு அரசிற்கும் வீட்டு வசதித்துறைக்கும் நன்றிகளையும் தெரிவிப்பது, புதிய வீட்டுமனை பிரிவினை ஏற்படுத்துவதற்கு தற்போதுள்ள 7 மீட்டர் அணுகுசாலை என்ற அளவினை 6 மீட்டர் என குறைப்பது, கட்டிட உயரம் தொடர்பான அனுமதியை 12 மீட்டர் உயரம் என்று அளவுகோலை மாற்றி 14 மீட்டராக உயர்த்துவது, மனைப்பிரிவு நில வகைப்பாடு மாற்றம் மற்றும் கட்டிட திட்ட அனுமதியை பெறுவதற்கு கால நிர்ணயம் செய்தும் நகர்ப்புற உள்ளாட்சி மற்றும் ஊரக உள்ளாட்சிகளை இணைத்து இறுதி ஒப்புதலையும் ஒற்றை சாளர முறையில் இணையதளம் வாயிலாக மேற்கொள்ள வேண்டுவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளும், அதேபோல பதிவுத்துறையில் நிலவுகின்ற பல்வேறு பிரச்சனைகள் முத்தரப்பு குழு அமைத்து இதில் பதிவுத்துறை அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் பிரதிநிதிகளை ஒருங்கிணைத்து விரைவாக களைந்திட வேண்டுவது, கிராம நத்தம் வகைப்பாடு உள்ள மனைகளை எந்தவித நிபந்தனைகளையும் இன்றி தங்கு தடையின்றி பதிவு செய்ய அனுமதி, ரியல் எஸ்டேட் தொழிலுக்கு ஆதரவாக விளங்கும் பொது அதிகார ஆவணத்திற்கு பதிவு கட்டணம் தற்போதுள்ள 1.5% என்ற கட்டணத்தை திரும்ப பெற்று முன்பு இருந்தது போல ரூபாய் 10,000 என மாற்றி அமைத்து உடனடியாக நடைமுறைப்படுத்திட வேண்டுவது, அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடங்களுக்கு விதிக்கப்பட்ட கூட்டு மதிப்பு நிர்ணயத்தை திரும்ப பெறுவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றப்பட்டன. விழாவிற்கான ஏற்பாடுகளை முரளிதரன், கணேசன், செல்வகுமார், ஷியாம், கார்த்திக், வில்சன், சுரேஷ்குமார் உட்பட பலர் ஒருங்கிணைத்தனர். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட லே அவுட் ஓனர் மற்றும் ப்ரமோட்டர்ஸ் குழுவிற்கும் கோவை மாவட்ட பில்டர்ஸ் மற்றும் ப்ரமோட்டர்ஸ் குழுவிற்கும் புதிய நிர்வாகிகள் பதவியேற்றனர். மாநாட்டில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் ரியல் எஸ்டேட் துறை சார்ந்த பலர் கலந்து கொண்டனர்.
அன்போடு வரவேற்கின்றேன். மேலும் மாநில தலைவர் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். மாநில துணைத் தலைவர்.
அண்ணா, நீங்களே கை வச்சுக்கோங்க.
அண்ணா, இங்க இங்க. அப்படிங்க அப்படிங்க.
அப்படியே பாருங்க.
அண்ணா, இங்க பார்க்கலாம்ண்ணா.
அப்படியே பாருங்க.
முளை விட்டது, இலை விட்டது, கிளை விட்டது. இதற்கெல்லாம் விதையிட்டவர் திரு ஹென்றி. 2010இல் இந்த ஃபேரா கூட்டமைப்பு.
அவங்க அவங்களுக்கு வழங்கப்படும். அதனை பொறுமையாக.
ஒரு நிமிஷம்.
செந்தில், இங்க பாருங்க. செந்தில். செந்தில், அப்படியே பாஸ். செந்தில் பாஸ். சார், ரத்தம் சார், கொஞ்சம் முன்னாடி வாங்க.
துறையில் வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி, குறிப்பாக இந்த வீட்டு வசதி துறைக்கு நீண்ட நெடிய வரலாறு உண்டு. 1811ஆம் ஆண்டு துவக்கப்பட்டதுதான் இந்த வீட்டு வசதி துறை. கிட்டத்தட்ட 210 ஆண்டுகளுக்கு மேலாக நீண்ட நெடிய வரலாறு இருக்கிற இந்த வீட்டு வசதி துறையில் தற்பொழுது அனுமதிகளை, குறிப்பாக கட்டிட திட்ட அனுமதி, வீட்டுமனை பிரிவு அனுமதி, உட்பிரிவு அனுமதி, நில வகைப்பாடு மாற்றம் போன்ற அனுமதிகளை மிக விரைவாகவும் எளிமையாகவும் பெறக்கூடிய வகையில் ஒற்றை சாளர முறையை கொண்டு வந்து மிக எளிதாக மாற்றியிருக்கிற வீட்டு வசதி துறைக்கு ஃபெய்ரா உளமார்ந்த பாராட்டுகளையும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் ஒரு பொது கட்டட விதிகளையும் அபிவிருத்தி விதிகளையும் உருவாக்கினையை எழுச்சி மாநாட்டின் மூலம் வைக்கின்றோம். அது மட்டுமல்ல, மலைக்கு அருகில் இருக்கக்கூடிய கிராமங்களை மலைகள் பாதுகாப்பு அதிகார குழுமம் ஒரு கிராமத்தாத ஒரு நிலைக்கு வீட்டுமனை அபிவிருத்தியாளர்களும் நிலத்தினுடைய உரிமையாளர்களும் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதனை கவனத்தில் கொண்டு ஏற்கனவே சட்டசபையிலே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இது குறித்து பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த அணுகு சாலையை 6 மீட்டராக குறைப்பதற்கு நடவடிக்கை
வேறு பல பணிகளின் காரணத்தாலும் நாங்கள் அங்கே நேரடியாக வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. எனவேதான் உங்களுடைய அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதில் என்ன மாற்றங்கள் தேவை என்பதை பொதுமக்களிடத்திலே இருந்து கருத்துக்களை கேட்பதற்காக ஒரு 60 நாள் கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே பொதுமக்களை விட உங்களை போன்றவர்கள் இதிலே அக்கறை எடுத்து அதில் என்ன மாற்றங்கள் தேவை என்பதை நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இப்பொழுது இது ஒரு கிராம வாரியாக இருக்கிறது. எனவே அதை வேறு என்ன மாதிரியாக செய்யலாம் என்று பலவிதமாக யோசித்து கடைசியிலே சர்வே எண் இந்த அடிப்படையிலே செய்தால் சிறப்பாக இருக்கும் என்று ஒரு ஆலோசனை சொல்லப்பட்டதன் அடிப்படையிலே அதற்காக தனியாக கன்சல்டன்ட் நியமிக்கப்பட்டு அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். விரைவாக அதற்கான பரிந்துரை நமக்கு கிடைத்திருக்கிறது. நான் கோயம்புத்தூரை மட்டும் நான் சொல்லலாம், மற்ற இடங்களும் சேர்ந்துதான் செய்யப்படுகிறது. இப்பொழுது ஒரு அப்ராக்சிமேட்டாக கோயம்புத்தூர்ல மட்டும் ஒரு 60% உண்டான அளவுக்கு ஆக்கா ஏரியாவிலிருந்து வெளியிலே வருவதற்கான வாய்ப்பு இந்த புதிய திட்டத்தின் மூலமாக இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அது அமல்படுத்தப்பட்டு அதில் வேறு ஏதோ மாற்றம் தேவையா என்பதை பின்னாலே நாம் பார்க்கலாம். அதே போல இந்த 6 மீட்டர் அணுகு சாலையை பற்றி இப்பொழுது இங்கே நீங்கள் தீர்மானம் போட்டிருக்கிறீர்கள். இந்த அணுகு சாலையை பொறுத்தவரை நமக்கு மாநகரம், நகராட்சி இந்த பகுதியிலே கொஞ்சம் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது. எனவே கிராமங்களிலே கண்டிப்பாக இதை நாம் அமல்படுத்தி வரலாம். நகர மாநகரத்தை பொறுத்தவரை இன்னும் கொஞ்சம் விரிவாக பேசி அதற்கேற்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது நான் ஹைரைஸ் பில்டிங்கை பொறுத்தவரையிலும் இப்போ 12 மீட்டர் உயரம்ங்கிறத கண்டிப்பா 14 மீட்டருக்கு நம்ம கொண்டு வந்துடலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை, அதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
அதேபோல அன்னபூர்ண லேஅவுட்டை பொறுத்தவரை 50,000 சதுர அடிக்கு கீழ் உள்ள இடங்களில் அதற்காக ரெகுலரைசேஷனுக்கு வருகிற பொழுது அவங்க ஓஎஸ்ஆர் லேண்டாக ஒரு 10% விடணும், அல்லது அதற்குண்டான லேலண்ட் வேல்யூ பணம் கட்டணும். இந்த ரெண்டு சாய்ஸ் அவங்க சாய்ஸ். எனவே அதற்கான ஏற்பாடும் இப்பொழுது செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொன்று ஆறாவதாக ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறீர்கள். அந்த தீர்மானத்திலே மெட்ரிக் அளவு அடிக்கணக்கில் இருப்பது, இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தால் பல பிரச்சனைகள் வருகிறது என்று சொல்லியிருக்கிறீர்கள். எனவே அடி அளவை வைத்து என்றைக்கு வரை நாம் அந்த அளவு கொடுத்திருக்கிறோமோ அதுவரை அந்த மெட்ரிக்கையும் அடியையும் சமப்படுத்திக் கொள்வது, அதில் வித்தியாசம் இல்லாமல் செய்து விடுவது என்பதை நாங்கள் சர்க்குலராக அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. எனவே அதை செய்வதற்கு நிச்சயமாக நாம் நடவடிக்கை எடுக்கலாம். அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் எங்களுடைய கவனத்தில் கொண்டு வந்தால் அதை அவர்களுக்கு தெரிவு செய்து கொடுத்து நாம் அதை செய்வதற்கான ஏற்பாட்டை நாம் கண்டிப்பாக செய்யலாம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏழாவதாக 750 சதுர மீட்டர் 3 கிச்சன் இருக்கிறது 8 கிச்சனாக மாற்றுவதற்கான ஏற்பாடு அதை துறையின் சார்பாக செய்வதற்கான நடவடிக்கையை கண்டிப்பாக நாங்கள் எடுக்கிறோம். அதில் எந்த மாறுபட்டும் கருத்தும் இல்லை. சிசி வாங்குவதற்காக மட்டும்தான் அதில் எக்ஸம்ஷனுடைய கட்டிடம் சட்டப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். அதில் மாறுபாடு இருந்தால் அதற்கு பின்னால் எப்பொழுது வந்து பார்த்தாலும் அந்த விதிமுறைகள் படி இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். எனவே சிசி வாங்குவதிலிருந்துதான் எக்ஸம்ஷன் கொடுக்கப்படுகிறது ஒழிய அந்த விதிகளிலிருந்து அதற்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்கப்படவில்லை என்பதை மனதிலே வைத்து என்ஜினியர்ஸுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி அதை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும்.
ஓகே, எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா? ஹாப்பி பர்த்டே டு எங்க தலைவருக்கு. Happy birthday, come on, happy birthday. Yes,
சேட்டா சேட்டா ഇവിടെ ഇവിടെ சேட்டா.
அவருக்கு ஒரு பெரிய பொன்னான நாளா இருக்கும். எழுச்சி பத்திரிகையில மிக அழகா தெளிவா அவங்க கவர் பண்ணி கொடுப்பாங்க.
சார் கொஞ்சம் இப்படி கொஞ்சம் சார். சேட்டா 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 வில்சன் சேட்டா ஒரு தெரியல. இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க. கொஞ்சம் சைடு.
எழுச்சி நாயகர் ஹென்றி, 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 சத்தமே இல்ல. எழுச்சி நாயகர் ஹென்றி, எழுச்சி நாயகர் ஹென்றி.
வந்திருக்கும் அப்புறம் state members, national members, president, secretary, treasurer, இந்த நிகழ்ச்சியில சூப்பராக கொண்டாடி இருக்கின்ற நிகழ்ச்சியில வந்திருக்கும் எல்லாருக்கும் இந்த ப்ரோக்ராம்.